ஆண்டவருடைய வருகை சமீபித்து விட்டது. இனி காலம் செல்லாது. ஒருவேளை நம்முடைய தலைமுறை தான் கடைசி தலைமுறையாய் இருக்கும் என்பதாக அநேக தேவ மனிதர்கள் நம்புகிறார்கள். நானும் அதை விசுவாசிக்கிறேன். ஏனென்றால் உள்ளங்கையளவு மேகம் எழும்பிவிட்டது. ஆண்டவருடைய வருகைக்கான அடையாளங்கள் தீவிரமாய் நிறைவேறுகிறது. அவருடைய வருகைக்கு முன்னால கடைசி கால எழுப்புதல் நடந்தாக வேண்டும். இனி வரப்போகிறது கடைசி கால எழுப்புதல், எண்ட் டைம் வேர்ல்டு ரிவைவல். இந்த எழுப்புதல் உலகம் முழுவதிலும் பரவி உலகத்தையே மறுரூபமாக்கிவிடும். இது உலகம் முழுவதும் அந்த அக்கினி பரவி செல்வதற்கு ஒருவேளை நம்ம நினைக்கலாம் பல வருஷம் ஆகுமே, இந்தியா முழுவதும் பரவுறதுக்கு எத்தனை வருஷம் ஆகும்? உலகத்துல இருநூத்தி இருபத்தஞ்சுக்கு மேற்பட்ட நாடுகள் இருக்கிறது. எல்லா நாட்டுக்கும் இந்த எழுப்புதல் அக்கினி பரவி இது என்னைக்கு மாறி எப்போ இயேசு வருவது? இது நம்முடைய சிந்தனையிலே தோன்றுகிற காரியம். இந்த கொரோனா கோவிட் நைன்டீன் கொள்ளை நோய் எப்போ தெரிஞ்சது? ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் வருஷம் டிசம்பர் மாதத்துல தான் தெரிஞ்சது. நவம்பர்ல சீனாவில் ஒரு கொள்ளை நோய் வந்திருக்குது, அது கோவிட் நைன்டீன்னு சொல்றாங்க, கொரோனான்னு சொல்றாங்கன்னு. நம்ம இந்தியாவுக்குள்ள வந்தது ரெண்டாயிரத்தி இருபது மார்ச்சில் தான் தெரிந்தது. மார்ச்சில் தான் இந்தியாவுக்குள்ள பரவிட்டு லாக்டவுன் லாக்டவுன் ஆரம்பிச்சாரு. ரெண்டாயிரத்தி இருபது ஜூன் மாசம் வர்றதுக்குள்ள ஆறு மாசத்துக்குள்ள உலகம் முழுவதும் அத்தனை நாடுகளிலும் கொள்ள நோய் பரவி எல்லா நாடுகளும் ஷட் டவுன். விமானம் ஓடலை, ட்ரெயின் ஓடலை, பஸ் ஓடலை, ஸ்கூல் மூடப்பட்டது, கடைகள் மூடப்பட்டது, வீடுகள் மூடப்பட்டது, வெளியில வரக்கூடாது, எல்லாம் வீட்டுக்குள்ள இருங்க. ஒரு நாடு ரெண்டு நாடுகள் அல்ல, இருநூற்றி இருபத்தைந்து நாடுகளுக்கு மேலாய் முழு உலகமும் ஸ்தம்பித்து விட்டது. ஆறே மாசத்துக்குள்ள முழு உலகத்திலும் அந்த கொள்ள நோய் பரவி மாற்றத்தை உண்டாக்கி விட்டது. எழுப்புதல் என்பது ஆவியானவருடைய ஊற்றப்படுதல், outpouring of the Holy Spirit. ஒரு கொள்ள நோய், மனிதனால் உருவாக்கப்பட்ட கொள்ள நோய்க்கு இவ்வளவு வல்லமை இருந்தால் பரலோகத்தின் தேவன் அனுப்புகிற ஆவியானவருக்கு எவ்வளவு பெரிய வல்லமை இருக்கும். அல்லேலூயா. ஒரு கொள்ள நோய் உலகம் முழுவதிலும் பரவ ஆறு மாசம் ஆயிற்று என்றால் ஆவியானவர் ஊற்றப்பட்டு எழுப்புதல் அக்கினி பரவுவதற்கு சில நாட்கள் போதும். முழு உலகத்தையும் ஆவியானவர் அசைத்து விடுவார். அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா. அதனாலதான் சொல்லுகிறேன், நான் வாழ்கிற இந்த வாழ்க்கை தான் ஒருவேளை கடைசி தலைமுறையாக இருக்கும். அதனால இந்த எழுப்புதல் காலத்திலே நம்ம வந்துவிட்டோம்.